Super star Rajinikanth அவர்கள் நடிக்க வந்த பொழுது கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டார். அதையெல்லாம் கேட்டும் கேட்காதது போன்று உழைத்து சூப்பர் ஸ்டாராக உயர்ந்து நிற்கிறாரு. காது கேட்காத தவளையாக இருந்தால்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லுவார். எதை எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கணும், மிச்சத்தை விட்டுடணும். போற்றினாலும் சரி தூற்றினாலும் சரி, இல்லைன்னா மனசு உடைந்து முன்னுக்கு போக மாட்டோம் அப்படின்னு நிகழ்ச்சி ஒன்றுல பேசியிருக்காரு. திரையுலகில் ரஜினி சாரை பின்பற்றும் விஜய் சார் அரசியலுமே பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பேசுறாங்க. அதாவது காது கேட்காத தவளையாக இருந்தால் மட்டுமே அரசியல்ல ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன தவளை கதை அப்படின்னு கேக்குறீங்களா? மூன்று தவளைகள் ஐநூறு அடி மலையில ஏறுதான். கீழே நிற்கும் தவளைகள் எல்லாம் உங்களால முடியாது, விழுந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கு. அது எல்லாம் கேட்டு ரெண்டு தவளைகள் கீழே விழுந்துடுச்சு. ஒரு தவளை மட்டும் உச்சியை தொட்டு விட்டது. கீழே இருக்கும் தவளைகள் சொன்னது எதுவுமே அதற்கு கேட்கல. ஏனென்றால் அதற்கு காது கேட்காது. அரசியல் அப்படின்னு வந்துட்டா நாலா பக்கத்துல இருந்து விமர்சனம் வரத்தான் செய்யும். சோ மேலும் விமர்சனம் அப்படின்றது விஜய் சாருக்கு புதிதே கிடையாது. சினிமாவில் அவர் பார்க்காத விமர்சனமா? சோ நடிக்க வந்த காலத்துல கூட தற்போது வரை அவரை பல பேருமே உருவ கேலி பண்ணிட்டு இருக்காங்க. ஆகையால காது கேட்காத தவளையாக இருந்து அரசியல்ல ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிப்பார் அப்படின்னுமே சொல்லப்படுது. மேலும் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Thalapathy Vijay அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அதாவது தவெக கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க போவதாக ஒரு செய்தியுமே சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.